யாருப்பா சொன்னது ஏஐ வந்துட்டா மனுஷங்களோட வேலையெல்லாம் போயிருன்னு? ஏஐக்கு இடது கைனா எதுன்னு கூட தெரியாதுப்பா. ஆமாங்க, இப்படி தாங்க பிரதமர் மோடி ஏஐயை பயங்கரமாக ட்ரோல் பண்ணி பேசியிருக்காரு. இன்றைக்கி நம்ம வீடியோவில் இந்த ஒரு விஷயத்தை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பிரதமர் மோடி அவர்கள் வந்து ஏஐ சமிட் அட்டன் பண்ணுறதுக்காண்டி பிரான்ஸுக்கு வந்து பயணம் வந்து போனாருங்க. அந்த ஒரு சமிட்டை நம்ம பிரதமர் மோடி மட்டும் இல்லை, நிறைய முக்கியமான தலைவர்கள் வந்து அட்டன் பண்ணாங்க. அதில் வந்து நம்ம பிரதமர் மோடி அவர்கள் ஒரு ஸ்பீச் ஒன்று கொடுத்தாரு. அதில் அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, நிறைய பேர் இந்த ஏஐயை தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க. இந்த ஏஐ வந்துட்டா மனுஷங்களுக்கு வேலை வாய்ப்பு போயிடும், அவங்களோட வேலையை வந்து ஏஐ பறிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க. ஆனால் அந்த மாதிரி விஷயமே இல்லை. எப்பயுமே ஒரு டெக்னாலஜி மனுஷங்களோட வேலை வாய்ப்பை பிடுங்கவே பிடுங்காது. ஒரு டெக்னாலஜினால் வேலை வாய்ப்புகள் வேணால் வேறு மாதிரி அமையலாம், ஆனால் மனுஷங்களுக்கு எப்பயுமே வேலை வாய்ப்பு இருந்துக்கிட்டு தான் வந்து இருக்கும். டெக்னாலஜினால இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கவே நடக்காது அப்படின்னு பிரதமர் மோடி அவர்கள் ஏஐயை பற்றி இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காருங்க. இதெல்லாம் விட அவர் அடுத்து ஏஐயை பற்றி சொன்னது தான் எல்லாத்துக்கும் பயங்கர சிரிப்பாக வந்துருச்சுங்க. இவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு ஏஐ ஆப்பை ஓப்பன் பண்ணி அதில் வந்து உங்களோட மெடிக்கல் ரிப்போர்ட்டை அப்லோட் பண்ணி இதை எக்ஸ்பிளைன் பண்ணு அப்படின்னு சொன்னால் கூட அந்த ஏஐ ஆப் வந்து கரெக்டாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிடும். உங்கள் பாடியில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, உங்கள் பாடியில் என்ன பிரச்சனை இல்லை அப்படின்னு கரெக்டாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிடும். ஆனால் அதே ஏஐ ஆப் கிட்ட போய் நீங்கள் வந்து லெஃப்ட் ஹேண்டில் எழுதுகிற மாதிரி இமேஜஸை வந்து நீங்கள் வந்து கொடுங்கன்னு சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஏஐ ஆப்புக்கு கொடுக்கவே தெரியாது. எப்பயுமே ரைட் ஹேண்டில் எழுதுகிற மாதிரி இமேஜஸ் தான் வந்து கொடுக்குது. நானும் பல தடவை இதை செக் பண்ணுங்கள் செக் பண்ணுங்கள் இதை கரெக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டேன். ஆனால் கரெக்ட் பண்ணுன்னு சொன்னால் கூட அந்த ஏஐ ஆப்பில் ரைட் ஹேண்டில் எழுதுகிற மாதிரி தான் இமேஜஸ் வந்து வரும், நீங்கள் வேணால் இதை செக் பண்ணி பாருங்கள் அப்படின்னு பிரதமர் மோடி அவர்கள் இந்த ஒரு விஷயத்தை வந்து சொன்னாருங்க. இவர் சொன்னதான் சொன்னார். அதுக்கப்புறம் இந்தியாவில் இருக்கிற பயபுலக எல்லாருமே இதே மாதிரி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஆப்பில் வந்து இது மாதிரி செக் பண்ண வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கே லெஃப்ட் ஹேண்டில் எழுதுகிற மாதிரி இமேஜஸை வந்து குடு குடு குடுன்னு ஏஐ ஆப்பில் வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் என்ன தான் வந்து கேட்டாலும் ரைட் ஹேண்டில் எழுதுகிற மாதிரி இமேஜஸ் தாங்க வந்துக்கிட்டு இருக்கு. இதுலேருந்து பிரதமர் மோடி என்ன சொல்லியிருக்காரு, என்னதான் ஏஐக்கு பல விஷயங்கள் தெரிஞ்சாலும் ஏஐக்கு இடது கைனா எதுன்னு கூட தெரியாது. நீங்கள் எத்தனை தடவை லெஃப்ட் ஹேண்ட் இமேஜஸை கேட்டாலும் அது ரைட் ஹேண்ட் இமேஜஸை தான் வந்து ஷேர் பண்ணும் அப்படின்னு இது மாதிரி சொல்லாமல் சொல்லியிருக்காருங்க. ஆனால் உண்மையிலே பிரதமர் மோடி அவர்களை பாராட்டியே ஆகணுங்க. ஏன்னா ஏஐ சமிட்டுக்கே போய் இந்த மாதிரி ஏஐ ஆப்ஸை கிண்டல் பண்ணி பேசியிருக்காரு பார்த்தீங்களா, அவருக்கு இருக்கிற தில்லே தனி தான். ஏன்னா இங்குள்ள ஒரு சில பேர் நிறைய பேர் ஊட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க, போச்சு போச்சு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஆப்ஸ்லாம் வந்துருச்சுப்பா, இதனால மனுஷங்களுக்கு வேலை பறிபோக போகுது, மனுஷங்களுக்கு இனிமேல் வேலையே கிடைக்காது அப்படின்னு இந்த மாதிரி ஊட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் இவங்கெல்லாம் உருட்டுற மாதிரி அப்படிலாம் ஒன்றும் நிலைமையே இல்லைங்க. இப்போ நம்ம ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் கிட்ட ஏதாவது கொஸ்டின் கேட்டு நம்ம ஆன்சர் வாங்குறதுக்குள்ளே நமக்கே போது போதுன்னு ஆயிரும். ஏன்னா அதுக்கு தகுந்த மாதிரி கொஸ்டின் கேட்டால் தான் நமக்கு கரெக்டான ஆன்சர் வந்து கிடைக்கும். அதுக்கு யோசித்து அதுக்கு தகுந்த மாதிரி கொஸ்டின் கேட்குறதுக்கு நம்மளே ஈஸியாக ஆன்சரை தேடிட்டு போயிடலாம். அப்படி தான் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸோட நிலமை வந்து இருக்குது. அப்படி இருக்கும்போது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னால இப்படி ஆயிரும் அப்படி ஆயிரும் சொல்கிறதெல்லாம் அப்பட்டமான பொய்ங்க. இப்படி தான் கம்ப்யூட்டர் வந்ததுக்கப்புறமும் நிறைய பேர் வந்து சொன்னாங்க, கம்ப்யூட்டர் வந்துருச்சு இதனால மனுஷங்களோட வேலையே போக போகுது அப்படி இப்படின்னாங்க. ஆனால் கம்ப்யூட்டர் வந்ததுக்கப்புறம் அதுக்கு தகுந்த வேலை வாய்ப்புகள் நிறைய வந்து உருவாச்சு. அது மாதிரி தான் ஒவ்வொரு டெக்னாலஜி வரும்போதும் அதுக்கு தகுந்த வேலை வாய்ப்புகள் நிறைய உருவாக தான் செய்யுமே தவிர அதனால் வேலை வாய்ப்புகள் எதுவுமே போகாதுங்க. இதை தான் பிரதமர் மோடி அவர்கள் வந்து இவ்வளோ தூரம் கரெக்டாக தெளிவாக வந்து பேசியிருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.